ஆபகூக் 2வது அதிகாரம் 4வது வசனத்தின் பின்பாகம். தன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால கழுவப்பட்டு அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் எப்படி பிழைப்பார்களாம்? தங்களுடைய விசுவாசத்தினால, தங்களுக்குள்ளாக இருக்கிற அந்த விசுவாசத்தினால அவர்கள் பிழைப்பார்கள் என்று வார்த்தை சொல்கிறது. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் சாதிக்க பிறந்தவர்கள். இன்றைக்கு நீங்க சாதிக்க பிறந்தவர்கள், அதை நீங்க விசுவாசிக்க வேண்டும். பெரிய காரியங்களை செய்ய பிறந்தவர்கள், அதை நீங்க விசுவாசிக்க வேண்டும். ஆதியில ஆண்டவர் வானத்தையும் பூமியும் படைத்து சகல சிருஷ்டிகளையும் உண்டாக்கி என்ன சொல்லுகிறார்? இவைகள் எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள். ஆண்டு கொள்ளுகிற அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ அந்த அதிகாரத்தை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நாம் பெரிய காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்றால் நமக்கு விசுவாசம் வேண்டும். அதான் இன்னைக்கு வார்த்தை சொல்கிறது, தன்னுடைய விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான். பாருங்க, ஒரு சாதாரண பறவை, சில பறவை இனங்களை நீங்க பார்த்தீர்கள் என்றால் இனப்பெருக்கம் செய்வதற்காக ஒரு தேசத்தை விட்டு ஒரு தேசம் கடந்து செல்லும். இன்னும் சில பறவைகள்லாம் இருக்குது, கண்டம் விட்டு கண்டம் கடந்து செல்லும். கடந்து சென்று தங்களுடைய இனப்பெருக்கத்தை அங்கு பெருக்கிவிட்டு பின்பு எல்லா பறவைகளும் மீண்டும் தன்னுடைய தேசத்திற்கு வரும். இதுல ஒரு காரியத்தை நம்ம பார்க்கணும். அந்த சின்ன பறவை தான் பாருங்க, பல ஆயிரம் மைல்கள் கடலை தாண்டி அந்த கரைக்கு செல்லும், அந்த தேசத்திற்கு பறந்து செல்லும். அப்ப என்ன செய்யுமா? தன்னுடைய வாயில ஒரே ஒரு குச்சியை மாத்திரம் எடுத்துக்கொண்டு செல்லுமா. அந்த பறவைகள் அந்த பறந்து செல்லும் பொழுது அவைகளுக்கு ரொம்ப களைப்பாயிடுச்சுன்னு என்ன செய்யுமா? அந்த கடல்ல அந்த குச்சியை போட்டுட்டு அந்த குச்சி மேலே ஏறி நின்று சற்று இளைப்பாரி விட்டு மீண்டுமாக அந்த குச்சியை எடுத்துக்கொண்டு பறந்து செல்லும். அந்த கடலை கடந்து செல்லுகிற வரைக்கும் ஒண்ணுமே சாப்பிடாது, ஒண்ணுமே சாப்பிடாது. ஆனால் பல ஆயிரம் மைல்கள் அதுக்கு பறந்து செல்லும். எப்படி பறந்து செல்கிறது? அதற்குள்ளாக இருக்கிற அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம். நான் இந்த கடலை கடந்து சென்று அந்த கரையில போய் இனப்பெருக்கத்தை செய்துவிட்டு என்னுடைய குடும்பத்தோடு நான் மறுபடியும் என்னுடைய தேசத்துக்கு வருவேன் என்கிற அந்த நம்பிக்கை அதற்குள்ளாக இருக்கிறது. அது கடந்து செல்கிறது. அதுக்கு ஜிபிஎஸும் கிடையாது, அதுக்கு ஒரு டவரும் கிடையாது, ஆந்தி வேலை சாப்பாடும் கிடையாது. நீங்கள் ஃப்ளைட்லாம் போனீங்கன்னா 2 hours 3 ஹவர்ஸ்க்கு ஒருக்கா சாப்பாடு கொடுப்பாங்க. இதுகளுக்கு அதுவும் கிடையாது. ஆனால் அதற்குள்ளாக இருக்கிற அந்த விசுவாசத்தை கொண்டு அது பறந்து செல்கிறது. இதே போல தாங்க இன்றைக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் நம்ம சொல்ல வேண்டியது, என்ன பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
என்னால முடியும் என்கிற அந்த விசுவாசம் முதலாவது நமக்கு வேணும். ரெண்டாவது, நம்ம கிட்ட என்ன இருக்கிறதோ அதை வைத்து கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார் என்கிற அந்த விசுவாசம் நமக்கு வேண்டும். அந்த பறவைகள் பாருங்க, ஒரே ஒரு சின்ன குச்சியை தான் எடுத்து கடலை கடந்து செல்கிறது. அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம விசுவாசிக்கணும். நம்ம பெரிய காரியத்தை சாதிக்க பிறந்தவர்கள் தான். ஆனால் அந்த காரியத்தை சாதிப்பதற்கு நம்மகிட்ட ஒண்ணுமே இல்லாதது போல தோன்றும். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினால நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதை கொண்டு, அல்லேலூயா, அதை கொண்டு அவரால் பெரிய காரியத்தை செய்ய முடியும். அதை நம்ம விசுவாசிக்கணும். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த கால வேளையில் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். இன்னைக்கு நீங்க விசுவாசிக்க வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். என்கிட்ட இருக்கிறதை வைத்து என் ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்வார், என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவினால. இப்படியாக நீங்க விசுவாசித்தீர்களானால் இன்றைய வார்த்தையின்படி தன் விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான் என்கிற வார்த்தையின்படியே கர்த்தர் நீங்க என்ன விசுவாசிக்கிறீங்களோ அதன்படியே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். விசுவாசிப்பீங்களா? ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வருகிற எங்கள் அன்பின் இயேசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்கள், அதாவது எங்கிட்ட இருக்கிற பலத்தினால் அல்ல, என்னை பலப்படுத்துகிற இயேசு கிறிஸ்துவினால என்னால் பெரிய காரியங்களை சாதிக்க முடியும் என்று சொல்லி யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ அவர்களுடைய விசுவாசத்தின்படியே சுவாமி அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை உயர்த்தும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.